டயர்டாகுதா நான் ரொம்ப?
ம். குளுருதுப்பா.
குளிர்தா? சரி, எனக்கு வேலைக்கு மணி ஆயிடுச்சுண்ணா, நான் போயிட்டு வந்துட்டா.
ம்.
உனக்கு சாப்பாடு போட்டுன்னு வந்து வச்சிருக்கேன்.
ம்.
சாப்பாடும் பொரியலும் வச்சிருக்கேன், இதுல தண்ணி வச்சிருக்கேன். சரியா? பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
சரி. ம்.
படுத்துக்கு என் பெட்ஷீட் போத்திட்டு போயிடுறேன்.
இல்லை, அப்புறமா பார்த்துக்கிறேன் நான்.
அப்புறமா பாத்துக்கிறியா?
குளிருது, பத்துனே இருந்தா முதுகெல்லாம் வலிக்குது.
ம்.
அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா படுக்கிறேன்.
சரி, நீ பத்திரமா இரு.
சரி, நீ கேளு. அவங்க
ஜன்னல் திறக்காத, சரியா? நீ பத்திரமா இரு. ஏன்னா காத்துல கூட உன்னால இருக்க முடியாது. அதனால பத்திரமா இரு. வீட்டு அங்க வேலை செய்யறேன்ல, அந்த அம்மா கிட்ட காசு கேக்குறேன். அவங்க எப்படியோ கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் கேட்க போறேன்.
ம்.
கொடுப்பாங்க. கொடுத்தா வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம சாயந்தரம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ம்.
நீ பார்த்து பத்திரமா இருந்துக்க, சரியா?
சரி. ம்.
எதுனா பக்கத்துல யார்கிட்டனா வாங்கி ஃபோன் பண்ணு. அங்க அந்த அம்மாக்கே பண்ணு, ஓனர் அம்மாக்கே.
ம். சரி.
சரியா? நான் போயிட்டு ஒரு இப்போ டைமே ஆயிடுச்சு, 8:30 ஆயிடுச்சு டைமு. இதோட போயிட்டு நான் ஆட்டோ ஏறி போகணும். போகிறதுக்கு எப்படியும் 9 ஆயிடும். அங்கே முடிச்சுட்டு வரதுக்கு எனக்கு 3 ஆயிடும். சரியா?
சரிப்பா, நீ கேளு.
வந்தோடனே நம்ம 5 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
நீ கேட்டுட்டு வாங்கினு வா. சரி.
அவ அந்த அம்மா வீட்டில் வேற இன்னைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்துக்கிறாங்களாம். எவ்வளோ வேலை வாங்க போறாங்கன்னே தெரில. எனக்கு அதுவே கஷ்டமா இருக்கு.
சரி.
நம்மளா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னா கூட நம்ம கிட்ட காசு இல்லை. அவங்க கிட்ட கேட்டாதான் நம்ம வாங்கி எதுனா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போக முடியும். நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
ம். சரி.
நான் போயிட்டு வரேன். 10 நேரம்னா என்கிட்ட வேற காசு கூட இல்லைப்பா.
ம். ம்.
இங்க பாருப்பா, சில்லறைங்க தான்பா இருக்கு. இதோ, இந்த சில்லறைங்க தான் இருக்கு. இதுல தான் ஆட்டோக்கு 20 ரூபாய் தான் இருக்கு ஆட்டோ.
சரி, நீ கேளு, வேலை செய்கிற அம்மா கிட்ட கேளு.
ம்.
இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வரலாம்.
இல்ல, நான் கேட்டு பாக்குறேன். அவங்க இல்லைன்னு சொன்னா நம்ம நாளைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். போயிட்டு வரட்டா?
ம்.
சாப்பிடு நீனா.
ம். சரி.
நான் போயிட்டு வந்துடுறேன். வரட்டுமா? மா மா.
டைம் என்னம்மா இன்னேத்திக்கு வந்துனுக்குற நீ வேலைக்கு? வா, வீட்டுக்கு விருந்தாளிங்க எல்லாம் வந்துக்கிறாங்க. யாரு செய்யற வேலைங்க? நீ தானே செய்யணும். இன்னேத்திக்கு வந்துனுக்குற.
இல்லம்மா இல்லம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. வண்டி கிடைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அப்படி சொன்னா எப்படிம்மா? வர டைம் என்ன ஆச்சு? இன்னேரத்துக்கு லேட், எவ்வளவு லேட் ஆச்சு பாரு, நீயே பாத்துக்கோ.
லேட் ஆயிடுச்சுமா, வண்டி கிடைக்கலம்மா. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி போ போ, சீக்கிரமா போய் வேலையெல்லாம் செய் போ. ஆளுங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, போய் வேலை செய் போ.
சரி சரி. ஐயோ கடவுளே கடவுளே. இது செஞ்சுட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். பாவம் அந்த மனுஷனை வேற ஹாஸ்பிட்டலுக்கு வேற இட்டுன்னு போனோம். அது தெரியாத இந்த அம்மா கத்துறாங்க. வந்தோடனே ஏழைங்களாம் பிறந்தாலே இதுதான் நிலைமை. பிறந்தா பணக்காரங்களா பிறக்கணும், இல்லைன்னா ஏழைங்களாவே பிறக்க கூடாது.
ஒரு 5 நிமிஷம் லேட் ஆனா கூட அப்படியே கத்துறாங்க. நம்ம கஷ்டம் யாருக்கு தெரியுது? இந்த மழையில காத்துல நம்ம வண்டி பிடிச்சிட்டு வருது. மாமாக்கார உடம்பு சரியில்லை, காசு கேட்டா என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியல. சாமான் தேய்ச்சிட்டு துணி துவச்சி காய போட்டு கடைக்கு போயிட்டு வந்து கொடுத்துட்டு இன்னும் எவ்வளோ வேலை இருக்கு. பாவம் என்ன பண்ணிட்டு இருக்காரோ தெரியல அந்த மனுஷன் வீட்டுல. மாத்திரை கூட எதுவும் கொடுக்கல, சாப்பாடு ஒண்டி எடுத்து வச்சுட்டு வந்தேன். அந்த அம்மா காசு கேட்டா என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியல. போய் கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்ட்டு.
ஹலோ, எப்படிம்மா இருக்கிற? என்னம்மா பசங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு? நீங்கெல்லாம் எப்படி இருக்கு? மாமனார் மாமியார் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? என்ன வந்து போல வாங்க, கண்டிப்பா பசங்களெல்லாம் இட்டுன்னு வந்து போம்மா, பார்க்கணும் போல இருக்கு. வந்து போம்மா, வாமா, குழந்தைங்களெல்லாம் இட்டுக்குன்னு மாப்பிள்ளை இட்டுன்னு வந்து போம்மா. வரியா?
அம்மா வேலைலாம் முடிஞ்சிச்சுமா.
பத்திரமா. ஆ ஆ சரி இருமா, வேலைக்கார பொண்ணு வந்துக்குது, நான் அப்புறமா பேசுறேன், இருமா. என்னம்மா சொல்லுமா.
வேலைலாம் முடிஞ்சிச்சுமா. துணி துவச்சி காய வச்சிட்டேன், சாமான்லாம் தேய்ச்சி வச்சிட்டேன்.
ஆ
கடைக்கு போயிட்டு வர சொன்னீங்கல்லம்மா, போயிட்டு வந்து சில்லறையும் டேபிள் மேலேயே வச்சிட்டேம்மா.
சரி சரி
நான் கிளம்புறேம்மா.
சரிம்மா சரிம்மா. முடிச்சிட்டியா? எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
எல்லாம் முடிச்சிட்டேம்மா.
ஆ சரி கிளம்பு.
ஆ
நாளைக்கு கரெக்ட் டைமுக்கு வந்து வேலை செய்யத்த பாரு.
சரிங்கம்மா.
லேட்டாக வந்துக்கிற ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க, எவ்வளோ வேலை நான் பார்த்து மற்றவங்கள வச்சுன்னு செய்யறது நான்.
சரிங்கம்மா, நான் நாளைக்கு சீக்கிரமா வந்துடுறேம்மா.
சீக்கிரமா வந்து நாளைக்கு வேலை வந்து செய். ஆ
அம்மா அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைம்மா.
சொல்லுமா.
ஒரு காசு இருந்தால் ஒரு 1000 ரூபாய் கொடுங்கம்மா, சம்பளத்தில் கழிச்சிங்கம்மா.
அம்மா எவ்வளோ காசு கொடுத்தேன், கொடுத்த காசுக்கெல்லாம் கைசிக்காதே, நான் கொடுத்துனே இருக்கிறேன், நீ என்ன இன்னும் காசு கேட்டுனுக்கிற?
இல்லைம்மா, அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைம்மா.
நான் என்னம்மா பண்றது அதுக்கு? சம்பளத்துக்கு மீறி உன் கை காசு கொடுத்துருக்குறேன் நானு, இன்னும் காசு கேட்கற எப்படிம்மா நீ?
இல்லைம்மா, எங்களுக்கு சொந்தக்காரங்க கூட யாரும் இல்லைம்மா கேட்கறதுக்கு. அவருக்கு உடம்பு சரியில்லை,
சரிம்மா, நானு உனக்கு என்ன என் வீட்டுல ஒரு இது ஒண்ணு நான் பார்க்கல உன்னை, அப்படி கைக்கு மீறி காசு கொடுத்துட்டும் நீ திருப்பி காசு கேட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? அவரும் இல்ல, வெளியே போயிருக்கிறாரு,
அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைம்மா. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தாம்மா இட்டுன்னு போகணும். நீங்க இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் பார்த்து கொடுங்கம்மா.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது சொல்லு, நீயே சொல்லுமா.
ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடுங்கம்மா. போயிட்டு மாத்திரையாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு. அவரே உடம்பு சரியில்லாத ஒரு மாதிரி.
நான் என்ன பண்ண முடியும்? கைக்கு மீறின காசு நான் கொடுத்தாச்சு, உன் சம்பள காசு உன் சம்பளத்துலயும் நான் கைக்குல உண்ணும், அதுக்கு மீறியும் கொடுத்துட்டு திருப்பி திருப்பி கேட்டுன்னு தான் நான் எந்த காசு கொடுப்பேன் நான் உனக்கு சொல்லு?
சரிம்மா, நான் நாளைக்கு வந்துடுறேம்மா.
நாளைக்கு சீக்கிரமா வந்து சேரு, வந்து வேலையெல்லாம் பாரு சீக்கிரமா.
சரிங்கம்மா.
எப்ப பாரு காசு காசு, கரெக்ட் டைமுக்கு வர்றது இல்லை வேலைக்கு, காசு மட்டும் கரெக்டா கேக்குறாங்க.
ஆ ஹலோ சொல்லுமா.
நானா நானா
ம்.
ஜுரம் ரொம்ப அடிக்குதா? நானா இங்க பாருங்களேன்.
ம். என்னப்பா?
சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் சாப்பிடவே இல்லைப்பா.
சாப்பிடவே இல்லை பழுகுது, சாப்பாடு அப்படியே இருக்கு.
பசி எடுக்கலப்பா, ஒரு மாதிரியா இருந்தது, வாந்தி வர மாதிரி இருந்ததா, தலை வலிக்கிற மாதிரி அப்படியே படுத்துட்டேன்.
வீட்டு வாடகை வேற ஹவுஸ் ஓனரம்மா வந்துட்டு போறாங்கப்பா, வாடகை கேட்டுன்னு.
அப்போ வந்து கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொன்னேன். என்னாலேயும் முடியல, நான் என்ன பண்ணுறது?
சரி சரிப்பா வா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்குன்னா போகலாம் வா.
இப்போ என்னால் முடியல, எங்கேயும் வரமாட்டேன் நான்.
சரி வாப்பா, ஹாஸ்பிட்டலுக்குன்னா போயிட்டு வரலாம்.
காசு கொடுத்தாங்களா வேலை செய்கிற இடத்துல?
நீ வா பாத்துக்கலாம் வா. குத்தாங்க வா.
கொடுத்தாங்களா?
ஆ குடுத்தாங்க வா.
உண்மையாக சொல்கிறியா பொய் சொல்கிறியா?
குடுத்தாங்கப்பா வாப்பா.
என்னால் எங்கேயும் வர முடியல லலிதா, எனக்கு உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது.
சரி வா, நான் ஆட்டோ எதுனா வர வைக்கிறேன், ஆட்டோ வர வச்சுட்டு போகலாம். வெளியே போய் உட்காந்துட்டு ஆட்டோ ஃபோன் பண்ணி ஆட்டோ வர வச்சுட்டு போகலாம் வா.
நான் எங்கேயும் வரல, என்னை விட்டுரு, நான் இங்கேயே பார்த்து.
கடை வேற பூட்டிட்டு வாங்கப்பா வாப்பா, நகை கடை.
என்னத்துக்குப்பா நகை கடைக்கு?
இது இந்த மூக்குத்தி வச்சிடலாம், வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம். இது வச்சா ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்கல்ல.
நீ இப்போ தானே சொன்ன காசு கொடுத்தாங்கன்ட்டு.
காசு அவங்க இல்லைன்ட்டாங்கப்பா. ஏற்கனவே நீ நிறைய வாங்கியிருக்க, அதனால காசு இல்லை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னியா அந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை?
சொன்னேன், அவருக்கு உடம்பு சரியில்லைம்மா, ரொம்ப முடியல, ஜுரம் அடிக்குது, இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்கிட்ட இல்லைம்மா, என்னால் கொடுக்க முடியாது, உனக்கு நிறைய காசு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் யோசிச்சுன்னு மூஞ்சில கையை வச்சுட்டு வரும்போது மூக்குத்தி பார்த்தேன், மூக்குல எடுத்துன்னு போய் வச்சா 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அது வச்சு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து.
உங்ககிட்ட இருக்கிறது ஒரே நகை அதுதான், அதையும் வைக்கணும்னா எப்படி?
பரவாயில்ல வாப்பா, நீ நல்லா இருந்தீன்னா இன்னும் எவ்வளோ வாங்கி கொடுப்ப, எவ்வளோ செய்வே எனக்கு. அதுல என்ன இருக்கு? நம்ம காலத்துக்கும் இந்த வாடகை வீட்லயே தான் இருக்கிறோம், வீட்டு வேலையே தான் செஞ்சுன்னு இருக்கிறோம். நம்மளுக்கும் ஒரு காலம் நல்ல நேரம் வரும் வா. சரி வா, எழுந்துரு வா, தூக்குட்டா.
ம்.
ஏன்னா கடை மூடிடுவாங்க, நகை கடை, அடகு வைக்கிற கடை.
விடுப்பா, எனக்கு வேணாம் எதுவும்.
தண்ணி அடிச்சு குடிப்பா, சாப்பாடு வேணாம், தண்ணி அடிச்சு குடிங்க. சுட தண்ணி காய வச்சு வச்சுட்டு போனேன்.
இப்போ
சரி போகலாம், போயிட்டு இந்த மூக்குத்தி வச்சுட்டு போகலாம்.
ம் சரி.
சரி நான் இறங்கிட்டா?
ம்.
கால் நல்லா நீட்டிக்கோ. போலாமா? போயிட்டு
ஓவர் ஆக்டிங் ஆகுது.
இரு. ஆ சரி போலாமாப்பா?
எங்க போலாம்?
ஏ சீ, இரு, லாஸ்ட் முச்சிடலாம்.
அமரன்
லாஸ்ட் முச்சிடலாம் இரு.
என் மூஞ்சி இப்படி அப்படி இருக்கா? கல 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 சோகமா வச்சு.
நான் கல்ல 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 கல்ல. சரி வா முச்சிடலாம்.
ம்.
சரிப்பா சரி வா, சீக்கிரமா போயிட்டு நகை கடைக்கு போயிட்டு இந்த மூக்குத்தி வச்சுட்டு போகலாம்.
ம்.
ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்ல.
அப்படி எனக்கு ஒரு முட்டை பப்ஸ் பிரியாணி வாங்கி கொடுத்துறியா?
உனக்கு என்ன நான் பப்ஸ் வேணுமோ உனக்கு வாங்கி தரேன் வா. நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேன்னா உனக்கு egg puffs, chicken puffs, chicken roll, tandoori எல்லாம் வாங்கி தரேன் வா.
உடம்பு சரியில்லை, இதெல்லாம் சாப்பிடலாமா?
நீ ஆசைப்பட்டு கேட்குற, நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நீயும் ரெண்டு ரெண்டா வாங்கி.
அடகு கடை மூடிடுவாங்க, அதுக்கு தான். சரி சீக்கிரமா.
என்னை போய் அடகு வைக்க போறியா?
ஆ உன்னதான் அடகு. ஏன் சாஞ்சிக்கினே இருக்கிற? நானும் எவ்வளோ நிறுத்த சாஞ்சிக்கினே இருக்கிறேன். பசி வேற எடுக்குதுன்னா
உடம்பு சரியில்லைன்னா அப்படிதானே சாய்வாங்க, நீ தானே பிடிக்கணும். ஏய், என்ன அதே சாக்குல அடிக்கிற?
பவுடர் அடிக்கிறேன் மூஞ்சில.